ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, லக்ஷனா வந்து இந்த ஆர்டிஸ்ட் வந்து எனக்கு வந்து மேக்கப் பண்ண போறாங்க. பண்றீங்களா? சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் வீடியோல சொல்லுங்க, நான் மேக்கப் பண்ண போறேன் சொல்லுங்க.
நாங்க மேக்கப் பண்ண போறோம் அக்காக்கு. நம்ம ஒன் டூ த்ரீ டாப் பண்ணுங்க.
ஆ சரி, எடு. வா, இங்க வா, இங்க வா, வீடியோல தெரியும். ஆ ஏ பண்ணு, மேக்கப் பண்ணு. லிப்ஸ்டிக் போடுறியா? நான் லிப்ஸ்டிக் எடுத்து தரேன், போடு.
நானு போடுவேன்.
இந்தா லிப்ஸ்டிக் போடு. ஆ போடு, வா வா, உட்கார், பண்ணு. நீ வா, நீயும் கேமரால வா, உட்கார். நான் லிப்ஸ்டிக் வச்சு தரேன். ம் பண்ணு. உடைக்க கூடாது, இடி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், கொஞ்சம் பயமா இருக்கு. ம் பண்ணு.
ரெண்டு ரெண்டு
ஆ எடு, போட மாட்டியா? போட தெரியாதா?
இங்க இதுங்க இங்க. வாவ், பண்ணிட்டு
ஒழுங்கா போடு.
நீங்க எடுக்க போறோம்.
ம் ஹாய் காய்ஸ், வணக்கம் டு வச்சி வணக்கம், welcome to our channel.
Welcome, hi guys. Welcome to welcome to the challenge. அப்புறம் நாங்க வீடியோ எடுக்க போறோம். என்ன பண்ண போறோம் சொல்லு.
இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம்னா பாட்டு பாட போறோம்.
பாட்டு பாட போறோம்.
ஏ
குத்திட்டா பின்னாடி நான் பார்த்தேன் லீல் ஃபீட்டு நீ பக்கமான இந்த லீல் ஃபீட்டு லீல் ஃபீட்டு
இப்போ நாங்க வந்து தாத்தா தாத்தா பாட்டு பாட போறோம். இங்க நில்லு, நான் இங்க. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு, ஏ பேரா.
தாத்தா கொஞ்சம் புடி பேரா பேரா நீ தடியது. தாத்தா வானா வான போட்டு வான போட்டு
அதுக்கெல்லாம் அம்மா பார்த்து அடிக்கிறேன். ஆ ம் நானே போட்டோன்னா
வான போட்டு வான போட்டு மேல போட்டு வான போட்டு.
இரு, வீடியோ பார்க்கலாம் வா.
I I bye Tata.
பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, bye Guys.
Bye bye. It's you. It's you. It's you.
Like பண்ணுங்க, அது சொல்லு.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஏ அங்க பார்த்து சொல்லு. உட்காரு, உட்காந்து.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய் தாத்தா. உம்மா. தாத்தா கொஞ்சம் போடுடா.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
Hi guys. இதுக்கு வீடு பார்க்க போனோம். இப்ப
நாங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் போஸ் தர போறோம்.
போட்டு அனுப்புறோம்.
போஸ், ஆ போஸ் கொடுங்க.
இப்படி இப்படி எப்ப
என்ன பண்ற? உட்கார உட்கார உட்காரு. ஏ அப்புறம் பாரு, அப்புறம் நான் வீடியோ கட் பண்றேன். உட்காரு உட்கார உட்காரு. இப்ப வந்து லக்ஷனா வந்து போஸ் தருவா. ஃபர்ஸ்ட் போஸ் கொடு, ஃபர்ஸ்ட் போஸ் கொடு. சரி ஓகே, நாங்க அப்புறம் வீடியோ கட் பண்றோம். இதுக்கப்புறம் நாங்க வீடியோ எடுக்க மாட்டோம். தட்டி விடக்கூடாது. ஏய்
நூத்தி பத்து ரூபா மாறிடுச்சு இப்பதான்.
இதை பத்தி எப்படிதான் பண்ணக்கூடாதுன்னு தானே சொல்றேன்.